ஜல்லிக்கட்டுல ஒவ்வொருத்தருடைய பர்சனல் ரெக்கார்ட் சொல்லுங்க.
திருச்சி மாவட்டம்னா 8 வருஷமா இன்ன வரைக்கும் ஒரு 650 மாடு பிடிச்சிருப்பேன். டால்மியா ஜல்லிக்கட்டுல வந்து 17 காலை பிடிச்சிருக்கேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அண்ணே, நான் வந்து திருச்சி மாவட்டத்தில் சன்னாவூர்ல வந்து 32 காலை பிடிச்சிருக்கேண்ணே. ஒரே வெடிக்கையில 32 மாடு பிடிச்சிருக்கேன்.
அலங்காநல்லூர் ஒரு 3 காலனி யதார்த்தமா உள்ள போறப்ப ஆசையில ஆர்வத்துல உள்ள போய்கிட்டே இருக்கிறப்ப என்ன அறியாம உள்ள போறப்ப டிஷர்ட் கீழே கிடந்துச்சு. அதை எடுத்து போட்டு 10th படிக்கிறப்ப
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
யாருக்குமே தெரியாம உள்ள போயிட்டு 3 காலனி. இந்த வருஷம் பெரம்பலூர்ல பாத்தீங்கன்னா 11 காலனி. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் இப்ப படிக்கிறேன், 11 காலனி தானே ஹைலைட்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
மதுரை மாவட்டம் மாடகுளம் கிராமத்துல இருந்தேன். புதுக்கோட்டையில 8 மாடு பிடிச்சி 3வது பிரைஸ் வாங்கினேன். இப்போ ஒரு 4 வருஷமா நான் ஃபீல்டில் இருக்கேன். 4 வருஷமா ஒரு 120 காலையில் பிடிச்சி எங்க ஊருக்கு கொஞ்சம் பெருமை சேர்த்துருக்கேன்.
அதுக்கு என்னங்கிறப்ப
சித்தப்பா வந்து மாடு பிடிச்சிட்டு இருந்தாப்புல. தொப்பி பால்னா எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அவங்க ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நான் ஃபீல்டுக்கு உள்ளே வந்தேன்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
போன வருஷத்துமே ரெண்டு ஊர்ல வந்து சிறந்த புடையக்காரன் வாங்கியிருக்கேன். ஆலத்தூர்ன்ற கிராமத்துல 19 மாடு பிடிச்சி ஃப்ரிட்ஜ் வாங்கினேன்.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நாமக்கல் மாவட்டனே, என் பேர் கார்த்தினே. இது வரைக்கும் 21 ஊர்ல ஸ்டேஜ் ஏறி இருக்கேனே. தருமபுரியில் 32 மாடு பிடிச்சி பைக் வாங்கியிருக்கேனே.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சேலம் மாவட்டங்கண்ணா தம்மம்பட்டி ஒரே ஒரு ஜல்லி மாட்டில் 37 மாடு பிடிச்சிங்கன்னா, அதுவும் மதியம் 2 மணிக்கு மேலே இறங்கி சாயங்காலம் 4 மணிக்கு முள்ள
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திச்சாடா?
37 மாடு பிடிச்சி சேலம் மாவட்டம் கலெக்டர் கையில் ஒரு பைக் வாங்கினா.
2 வருஷமா தான் மாடு பிடிக்கிறேன். இப்போ இந்த வருஷம் அழுந்தூர் ஜல்லிக்கட்டில் 2024 11 மாடு பிடிச்சி சிறந்த மாடு பிடிக்கிறார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
திருச்சி மாவட்டம் பெரியசூர் கிராமனே. சொந்த ஊர்ல 17 மாடு பிடிச்சி பைக் வாங்கியிருக்கேன்.
ஊருக்கே தண்ணி காட்டின மாதிரிடா, எல்லாரும் நின்று விளையாட மாதிரி எவனுமே பிடிக்க முடியாது. அப்படி பிடிச்சேங்கிற
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
2019 சக்குடியில அஞ்சப்பர் காங்கம்னு ஒரு மாடு, அந்த மாடை நான் தான் மொதல் புடி, நான் தான் கடைசி புடி. இதுவரை யாருமே அந்த மாடை பிடிச்சதே கிடையாது.
சேலம் மாவட்டத்தில் வந்து செந்தாரப்பட்டி அவங்கள வந்து ஒரு மாடு ஒன்று இருக்கணும். எங்கேயுமே இன்ன வரைக்கும் பிடிப்பட்டதே இல்லைண்ணே. அண்ணனு கூட தெரியும் அந்த மறையை நான் பிடிச்சேன், எங்கேயுமே கட்ட வரல. அதே மாதிரி
மனசு இல்லைனாலும்
அரியலூர் மாவட்டத்தில் சரி, எங்கள் மாவட்டத்தில் சரி, இன்ன வரைக்கும் நான் வீம்புக்கு மட்டும் தான் மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு மாட்டை நான் ஒரு வாடிக்கு பிடிக்க போனா அந்த வாடிக்கு எந்த மாடு நல்ல மாடு வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி தான் அந்த ஊருக்கு மாடிக்கு போ.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
கண்ணை சார், இப்போ எல்லா பேரும் இத்தனை மாடு பிடிச்சிருக்காங்க அத்தனை மாடு பிடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நான் அவ்வளோ மாடு பிடிச்சது இல்லை.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
இவங்க வந்து எதுக்கு இவ்வளோ லீடிங்காண்டி பிடிக்கிறாங்கன்னா அந்த காரு பைக்கு வாங்குறக்காண்டி தான் அப்படி பிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஏன் கணிப்பு என்னன்னா, இந்த காரு வாங்குற ஒரு மாடாக பிடிச்சா நம்ம பேர் நிற்கும்ல அந்த இடத்துல.
யார் சாமி இவன்?
எங்கிருந்து வந்திருக்கான்?
நான் அவ்வளோ அதிகமாக மாடு பிடிச்சல, மாடு கம்மி தான் பிடிப்பேன். நல்ல மாடு பிடிச்சா நம்ம பேர் அந்த பழைய காலத்து மாதிரி இந்த மாடை பிடிச்சா அந்த ஊரில் இந்த பேர் பேசுவாங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அதனால எனக்கு வந்து சுத்த மாடு பிடிக்கும் எனக்கு ஆசை. போக்க மாடு அவ்வளோ பிடிக்கும். ஒரு மாடு ரெண்டு மாடு பிடிச்சாலும் அந்த அடுத்த அந்த வேடிக்கை வரைக்கும் அந்த பேர் நம்ம பேசணும். அதனால
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு ஜல்லிக்கட்டுக்கு வந்தாங்கன்னா 50 மாடு வருதுன்னா 50ஐயும் பார்க்கவே மாட்டான். எந்த மாடு அந்த மாவட்டத்திலே ஃபேமஸான மாடு அதுக்கு நில்லு, அதை ஏறுவான். அவன் தான் பழைய தலைமுறை ஜல்லிக்கட்டுக்காரன்.
சாவு சாவும்ல.
ஜல்லிக்கட்டுங்கிறதே வந்து முதல்ல மானத்துக்கும் வீரத்துக்குமான போட்டி தான் ஜல்லிக்கட்டு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மானம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாடு வளர்க்குறவன் பார்த்தீங்கன்னா மாடு விடுவான். அவன் 1,00,000 பேர் 50,000 பேர் இருப்பான். அவன் பெரிய மெராசா இருப்பான்.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அவனுக்கு வந்து அந்த மாடு வந்து பேரு சொல்லி வரணும், ஜெயிச்சு வரணுங்கிறது அவனுக்கு மானம், கௌரவம். ஒரு இல்லாதவன், ஒரு ஏழை பாமரன் விவசாயி என்ன பண்ணுவான்?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
இது ரெண்டுக்கும் சமமானது உயிர் தான். களத்துல தோத்தாலும் உயிர் போயிடும், தமிழனுக்கு மானம் போனாலும் உயிரை விட்டுருவான். இது ரெண்டுத்துக்குமானது போட்டி தான் இந்த ஜல்லிக்கட்டு.
தலைவா
ஜல்லிக்கட்டுல அழகுமலை, திருப்பூர் அழகுமலை ஜல்லிக்கட்டுல தான் கண்ணு போச்சு, மாடு குத்தி தான் போச்சு. சிறந்த சிறந்த மாடெல்லாம் பிடிச்சிருக்கேன் நான்.
எங்களுக்கு எங்க பலம் என்னன்னு தெரியும்.
மதுரை மாட்டுத்தாவணி சம்பவம் நாச்சிமுத்து. நான் வந்து 2000ல வந்து 32 மாடு படித்தேன். அப்போ வந்து நான் மாடு பிடிக்கும்போது 100 ரூபா 200 ரூபா மாட்டுக்கு சாட்டுவாங்க. போன வருஷம் வந்து இந்த வயசுலயும் 9 மாடு பிடிச்சேன். எங்க பெருமைச்சேரி சிவகங்கை மாவட்டத்தில்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
மாட்டுல எந்த ஒரு கயிறும் இல்லாம நெத்திக்கு நெத்தியா பிடிக்கிற ஒரே மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் தான்.
நல்லா இருக்கு,
சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கங்குழுன்னு சொல்லி வடமஞ்சி ரோட்டு பிடிக்கிறோம். எங்களுக்கு மணப்பாறையில வந்து தற்கொலைப்படைங்கிற பட்டம் கொடுத்தாங்க எங்களுக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
எதுக்காக?
எந்த மாடா இருந்தாலும் எங்கள்கிட்ட இது வரைக்கும் ஜெயிச்ச மாடு அண்ணன் குருவித்தர அண்ணன் இருக்கா, இவருடைய மாடு அள்ளித்தர இளையநிலான்னு சொல்லி வந்து வைப்பாரு. சோளம்பட்டி தங்கண்டி மூலம் மட்டும்தான் பிடிபட்டுக்கு, வேற யாரும் பிடிச்சது.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா.
திருச்சி பிராட்டியூர் குட்டன் ஒரு மாடு ஒன்று இருக்கு. இது வந்து 92லேருந்து இந்த மாடு பாஞ்சிட்டு இருக்கு. நான் 97ல பிடிக்கிறேன். 5 வருஷமா அந்த மாடை யாரும் பிடிச்சதே இல்லை.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது?
நான் மட்டும்தான் அந்த மாடை பிடிச்சிருக்கேன். வேற யாரு பிடிச்ச அந்த மாடு உடம்புல வச்சுக்காது, எப்படி இருந்தாலும் குத்தி கீழே போட்டும். நான் ஒரே ஆள் அந்த மாட்டை பிடிச்சிங்க பிராட்டி குட்டுன்ட்டு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
தமிழ்நாட்டில் எத்தனை மஞ்சள் நடக்குது முதல்ல தெரிஞ்சுக்கங்க நீங்கள். முதல்ல வெளி விரட்டு ஒன்று, வாடி மஞ்சள் ஒன்று, எருதுகட்டு ஒன்று, வடமஞ்சள் ஒன்று.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அடுத்து வடமஞ்சள் மாடுனாக்க 16 மஞ்சட்டில் ஜெயிச்ச மாடு சக்கந்தி காளைன்னு. அவர் விரல்லாம் வெட்டி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, விரல்லாம் வெட்டி கோயிலுக்கு காணிக்க வைப்பார்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
நான் பிடிச்ச மாடு எந்த மாடுமே சோடைன்னு சொல்ல முடியாது.
இது வரைக்கும் எவ்வளவு மாடு பிடிச்சிருக்கீங்க?
ஒரு 1500 மாடு மேலே பிடிச்சிருப்பேன்.
1500 மேல.
33 வருஷமா மாடு பிடிச்சிக்கிறதுக்கு.
மாசா கெத்தா.
எங்கள் தாத்தா கொள்ளு தாத்தா மாடு பிடிச்சாங்க. அதன் பிறகு எங்கள் தாத்தா பிடிச்சாங்க. எங்கள் அப்பா பிடிக்கிறத பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி நான் மாடு பிடிக்க ஆசைப்பட்டேன்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
வர்ணனையாளராகவும் இருப்பார் ஜல்லிக்கட்டில்.
ஓ,
ஆமாம், நான் ஜல்லிக்கட்டில் 13 வயசு இந்த ரேஞ்செல்லாம் நான் இருக்கும்போது அந்த மாட்டை பிடிச்சா பிடி, இல்லைன்னா செத்து போ.
அதை பிடிச்ச உடனே எது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்தது? அந்த
மைக்கில் சொல்லுவாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து நம்பர் தான் சொல்கிறாங்க. புடி மாடு நம்பரு அவ்வளோதான்.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
ஏடிசி கணேசன் பையன்ப்பா மாட்டை பிடிச்சிட்டான். எங்கள் அப்பா உடனே வீதியில் இருப்பார். அடுத்த ஊரில் இருந்ததுன்னா அவன் மாமன் பிடிச்சிட்டான் நாட்டுக்கு. அவருக்கு ஒரு பெருமை அங்கே அப்பாவுக்கு.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
நான் வந்து 10th படிக்கும்போது பசங்களோட கட்டடிச்சிட்டு ஜல்லிக்கட்டு பார்க்க போகிறோம். அரியலூர் மாவட்டத்தில் முரட்டுக்காலன்னு சொல்லுவாங்க. முரட்டுக்கால அண்ணனை வச்சு தான் ஜல்லிக்கட்டே எங்களுக்கு என்னன்னு தெரியுது.
ஸ்க்ரீன் முன்னாடி கொஞ்சம் ஃபேஸ் வைங்கிறேன்.
15 வயசில் நான் போய் எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டேன், அப்பா எனக்கு மாடு பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் மாடு பிடிக்கணும் அப்படின்னு போய் கேட்டப்ப எங்கள் அப்பா இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி என்னை இது பண்ணிட்டாங்க.
நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போ நான் என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சு.
படிச்சிருந்தேன். ஊரில் டீ கடை இருக்கும். அந்த டீ கடைக்கு போகிறப்ப எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த மாடு பாஞ்சிச்சு, இந்த மாடை இவங்க பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் காட்டூர்னு ஒரு ஊர் இருக்கு, நான் திருச்சி.
அப்புறம் சைஸா மூவ் பண்றாங்க.
அங்கே வந்து இளங்கோன்னு ஒருத்தர் இருக்காப்புல, நல்லா மாடு பிடிப்பாப்புல. அவரை பார்த்து அங்கே டீ வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க அவரை. ஏய் மாடு அப்படி பாஞ்சிச்சுடா, சும்மா சொல்லக்கூடாதா இளங்கோ அப்படி மாடு பிடிச்சா சொல்லுவாங்க. அந்த ஊக்கத்தில் ஆர்வத்தில் நம்மளுக்கு எண்ணங்கள் ஆரம்பிச்சிருச்சு மாடு பிடிக்கணும்னு சொல்லிட்டு. அதை ரசிச்சாக்கா அதை யாரும் விட மாட்டாங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு போதை. அது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம்ம வேலூர்ல வந்து ரேஸ் தான் சார், எருதுகட்டு. ஒரு ஊர்ல மாடு எருதுகட்டு விட்றாங்கண்டாக்கா ஸ்கூல் போகும்போது அப்போ 6வது 7வது படிப்பேன். ஸ்கூல்ல கலர் துணி எடுத்துட்டு போயிடுவேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எங்கன்னா ஒளிக்க வச்சா கூட யாருன்னா பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், பனைமரம் இருக்கும். பனைமரத்தில் கொண்டு போய் இப்போ குருத்துல பைய வச்சுட்டு கலர் துணி எடுத்து கீழே போட்டு கீழே இறங்கிடுவேன்.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
எப்பா உன் பையன் எங்கே போயிடான்? ஸ்கூல் போயிடான், ஸ்கூலில் போயிடான், போய் மாட்டில் இருக்கிறான், போய் பாருப்பா அப்படின்னு. எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க, வாயை தட்டு தூக்கின்னு வருவார். வாயை மரத்தை அந்த கட்டையை தூக்கிட்டு வருவார். பார்த்தோன்னு ஒரே ஓட்டம் ஓட்டுருவேன்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.